தெரியவில்லை. இந்த செங்கல்பட்டு மண்ணில என் கால் படுகிற பாக்கியம் இன்னைக்கு தான் எனக்கு கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் செய்யூர் சட்டமன்றம், அப்படியே இந்த பக்கம் மதுராந்தகம் சட்டமன்றம்னு சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ஒரே ஊர்ல ரெண்டு. இந்த செய்யூர் சட்டமன்றத்துல சிகரெட் வாங்கலாம், மதுராந்தகம் சட்டமன்றத்துல தீப்பெட்டி வாங்கிக்கலாம், அப்படி இருக்குது. இது ஏன் செய்யூர்னு பேர் வச்சாங்கன்னு யோசிச்சு பார்த்தேன். திமுகவை வச்சு செய்ய போற ஊருங்கிறதுனால இதுக்கு செய்யூர்னு பேர் வச்சிருப்பாங்க. அப்படி ஆற்றல் மிகுந்த திமுகவை வைத்து செய்ய போகிற மாவட்ட தலைவர் நமக்கு மருத்துவராகவே கிடைத்திருக்கிறார். தனது மருத்துவ பணியெல்லாம் கூட சற்று ஓய்வு கொடுத்து விட்டு, வீட்டு பணிகளை எல்லாம் கூட சமரசம் செய்துவிட்டு இந்த இளம் வயதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார் என்றால் நமது அனைவரின் சார்பாக அவருக்கு நாம் பாராட்டு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியில தான் இந்த மாதிரி மாற்றங்கள் ரொம்ப ஸ்மூத்தா நடக்கும். இதே செங்கல்பட்டு மாவட்டத்துல திமுக ஒரு மாவட்ட செயலாளர் இருப்பாரு, அண்ணா திமுக இருப்பாரு, மற்ற கட்சிகளாம் இருப்பாங்க, அமைச்சர்கள் கூட இருப்பாங்க. எனக்கு பேர் தெரியல யாருன்னு. திமுக மாவட்ட செயலாளரை போய் பார்த்து ஒரு திமுக தொண்டன், அண்ணா நான் கூட மாவட்ட செயலாளர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டா சொல்லிட்டு அந்த கட்சியில இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? சொல்ல வேண்டாம் ஆசைப்படுறேன்னு. நேத்து ராத்திரி எனக்கு ஒரு கனவு வந்ததுன்னா, அந்த கனவுல நான் மாவட்ட செயலாளர் இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா மறுநாள்ல இருந்து அவனுக்கு கனவே வராம பாத்துக்குவார் அந்த மாவட்ட செயலாளர். பிஜேபியில இந்த மாற்றம் சுலபமாக நடக்கும். நேற்று வரைக்கும் மோகனராஜா தலைவர், இன்னைக்கு பிரவீன்குமார் தலைவர், நாளைக்கு உங்கள ஒருத்தர் தலைவர் என்பது பிஜேபியில மாத்திரம்தான் நடக்கும். நேற்று வரைக்கும் நமது இளஞ்சிங்கம் அண்ணாமலை அவர்கள் தலைவர், இன்னைக்கு மூத்த தலைவர் ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவர் என்பது பிஜேபியில தான் நடக்கும். இங்கதான் தொண்டனாக இருக்கிற ஒருவன், சாதாரணமாக பணி செய்கிற ஒருவன் கூட தலைவராக வர முடியும் என்கிற வாய்ப்பு கொடுக்கிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான். வேற கட்சியில வாய்ப்பே இல்லை. நான் பொதுவாக சமுதாயங்களை பற்றி பேசுவதில்லை. ஜாதிகளை புறந்தள்ளி விட்டு ஜாதியை கடந்து போறதுதான் பாரதிய ஜனதா கட்சி. ஆனாலும் இங்க இருக்கிற பொதுமக்கள் புரிதலுக்காக நான் ஒன்று சொல்லுகிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மாவட்ட தலைவர்களாக வந்திருக்கிறார்கள் என்பது பிஜேபியில மாத்திரம்தான் நடக்கிறது. வேற மாவட்டத்தில் எந்த கட்சியிலும் இல்லை. திமுக ஒரு மாவட்ட செயலாளர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு சகோதரர் வந்தார் என்ற வரலாறே இல்லை. இங்கே நமது அருமை தம்பி பிரவீன்குமார் உட்கார்ந்திருக்கிறாரு. திருநெல்வேலி மாவட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறாங்க, தென்காசி மாவட்டத்தில் உட்கார்ந்திருக்கிறாங்க.
அந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அதனால்தான் அம்பேத்கரை கொண்டாடுகிற உரிமை பிஜேபிக்கு தாங்க இருக்கு, திமுக இல்ல. கம்யூனிஸ்டுகள் கூட கிடையாது. கம்யூனிஸ்டுகள் நூறு வருஷமா கட்சி நடத்தின கட்சி. போன வருஷம் கேரளால காலிக்கட்ல ஒரு மாநாடு நடத்திவிட்டு கம்யூனிஸ்ட் சொல்றான், எங்கள் கட்சியினுடைய பொலிட் பூரோவில் முதல் முதலாக ஒரு தலித் உறுப்பினர் பொலிட் பீரோ மெம்பரா இருக்காருங்கிறான். வெக்கமா இல்ல அந்த கட்சிக்கு? சமூக நீதி பேசி, சமத்துவம் பேசி, பாட்டாளி வர்க்க சர்வாதிகாரம் பேசி நூறு வருஷம் கழிச்சு சொல்றான் எங்க கட்சியில ஒரு தலித் பொலிட் பீரோ மெம்பரா இருக்காரு, உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. பிஜேபியில ஒவ்வொருத்தருமே பொலிட் பீரோ மெம்பராக உயர்ந்த இடத்துல அமர்ந்திருக்கிறாங்கடா. அப்படி ஒரு சமூக சமத்துவத்தை போற்றுகிற கட்சியில் இருக்கிறோம் என்பதே நமக்கு பெருமை. நாம் எல்லாம் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு தைரியமா பேசலாம், சவால் விட்டு எதிர்கட்சிகளை பேசலாம் என்றால் உண்மையான சமூக நீதியை போற்றுகிற கொண்டாடுகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான். அது மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் கட்சி மாவட்டங்கள் அறுபத்தி ஏழுல நான்கு மாவட்டங்களுக்கு பெண்கள் மாவட்ட தலைவராக வந்திருக்கிறார்கள் என்பதும் பாரதிய ஜனதா கட்சி தான். அரியலூர்ல, திருப்பூர்ல, சென்னையில, திருவண்ணாமலையில பெண்கள் மாவட்ட தலைவர்கள். திமுக ஒரு பெண் மாவட்ட செயலாளர் எங்கேயாவது இருக்காங்களா? அப்படி இருந்தாலும் ஏதாவது வாரிசா இருக்கும், இன்னாருடைய வாரிசா இருக்கும். கட்சியே வாரிசு தான். திருச்சிக்கு போனா நேரு அண்ட் சன்ஸ், திருநெல்வேலிக்கு போனா அப்பா அண்ட் சன்ஸ், தூத்துக்குடிக்கு போனா பெரியசாமி அண்ட் டாக்டர், விழுப்புரத்துக்கு போனா பொன்முடி அண்ட் சன்ஸ் தான் கட்சி, வேலூருக்கு போனா துரைமுருகன் அண்ட் சன்ஸ், எல்லா இடத்துலயும் அண்ட் சன்ஸ். அதுதான் கட்சி திமுக. ஒட்டுமொத்த திமுகவும் Karunanidhi and sons and great sons and grand grand sons, அவ்வளவுதான். திமுகவே முடிஞ்சு போச்சு. கருணாநிதி அவர் மகன், அவர் பேரன், அவர் கொள்ளு பேரன், ஜொல்லு பேரன், எல்லாரும் சேர்ந்து அந்த கட்சியே முடிஞ்சு போச்சு. இவங்களுக்கெல்லாம் சேவகம் பண்றதுதான் கட்சி தொண்டனுடைய வேலை, திமுக தொண்டனோட வேலை. ஆங்காங்கே ஒளிந்து கொண்டு கேட்டிருக்கும் திமுக உடன்பிறப்புகளுக்கும் எனது வணக்கத்தை சொல்லிதான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறேன். ஒளிந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருப்பவன் தான் திமுக உடன்பிறப்பு. வெளிச்சத்துக்கு வந்து அவனுக்கு பழக்கமே இல்லை. இருட்டுல இருந்து பிஜேபி காரன் என்ன சொல்றான்னு கேட்டுட்டே உட்கார்ந்திருப்பான். அவர்களுக்கும் சேர்த்துத்தான் சொல்கிறேன், உங்கள் உழைப்பை, உங்கள் வியர்வையை, உங்கள் ரத்தத்தை வீணடிக்காதீங்க. ஒரு குடும்பத்துக்காக உழைத்து அரசியல் நீங்க நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கான இடமும் பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை இங்கு தொண்டர்கள் கூட்டத்தை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாமல் இப்படி ஒரு கூட்டம் கூட்ட முடியும் என்பதை நிரூபித்திருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இவ்வளவு கூட்டத்தை கூட்டுறதுக்கு வேற கட்சின்னா எத்தனை லட்சம் செலவழிச்சிருப்பான்னு பாருங்க. இங்க இருக்கிற காவல்துறை, இங்க இருக்கிற பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுவேன், இந்த கூட்டத்துல எந்த பக்கம் வேணாலும் உள்ள புகுந்து சுத்தி வாங்க, சாராய வாடையை அடிக்காத ஒரு கூட்டம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் தான் இருக்கும்.
அந்த அளவுக்கு நாங்கள் பொது வாழ்க்கையை நேர்மையாக அணுகிறோம், ஆத்ம சுத்தியுடன் அணுகிறோம். அதனாலதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலையிடுகிற, அவரை கொண்டாடுகிற, அவரது பிறந்த பிறந்த தினத்தை போற்றுகிற, அவர் நினைவை தாங்குகிற ஒரு பக்குவமும் தகுதியும் bjp க்கு தான் இருக்கு. அப்படி ஒரு சிறப்பான கூட்டம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிற மாவட்டத்தினுடைய தலைவர் பிரவீன்குமார், டாக்டர் பிரவீன்குமார் அவர்களே, இத்தகைய ஒரு டாக்டரை நமக்கெல்லாம் அறிமுகம் செய்து இந்த மாவட்டத்திற்கு தலைமையாக நமக்கு வழிநடத்தி கொடுத்து இந்த மாவட்டத்தை இதுகாரம் சிறப்பாக வழிநடத்திய எனது அருமை சகோதரர் மோகனராஜா அவர்களே, ரவி அவர்களே, ஜெயின் அவர்களே, சம்பத்ராஜ் அவர்களே, பிரகாஷ் பலராமன், செந்தமிழ் அரசு, ஜெயராஜ், வாசுதேவன், சிவராமன், விஜயன், கிருஷ்ணன், புருஷோத்தமன், பாரதி, வேதகிரி, இந்த மாவட்டத்தினுடைய முன்னாள் அணி நிர்வாகிகளாக இருக்கிற ரவிச்சந்திரன், இந்த மண்டல் தலைவராக இங்கே இருக்கிற மோகன்குமார், உதயமணி, இன்னும் கூட நிறைய சகோதர சகோதரிகள் மேடையிலேயும் முன்னாலேயும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உரித்தாக்குகிறேன். அம்பேத்கரை ஏன் பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடுகிறது? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரது நினைவை இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் இந்த செய்யூர்ல செங்கல்பட்டுல நாம பேச வேண்டிய அவசியம் என்ன என்றால், நாங்கள் அம்பேத்கரை ஒரு அரசியல்வாதியாக பார்க்கவில்லை, அவரை ஒரு தேசியவாதியாக பார்க்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த நாட்டுல காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ விடுதலை சிறுத்தைகளோ திமுகவோ எந்த கட்சியாக இருந்தாலும் அம்பேத்கரை ஒரு ஜாதி தலைவராக மாத்திரமே பார்த்து வைத்திருக்கிறார்கள். அவரை ஜாதி தலைவராகத்தான் இதுவரைக்கும் ப்ரொஜெக்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. அம்பேத்கருடைய சிலையை பார்த்த உடனே ஒரு மகத்தான மனிதர் இங்கே சிலையாக இருக்கிறார் என்ற எண்ணம் வராமல் ஏதோ ஒரு ஜாதியினுடைய தலைவர் இங்கே சிலையாக இருக்கிறார் என்கிற எண்ணம் தான் இளைய தலைமுறைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் இந்திய அரசியல்ல. அதை மாற்றி இவர் எந்த ஒரு ஜாதிக்கும் சொந்தமானவர் அல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கும் சொந்தமான தலைவர் என்று நிரூபிப்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக முக்கியமான பணி. அதற்காகத்தான் இந்த விழா, அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. எனக்கு அம்பேத்கர் அவர்களது சிலைக்கு நான் மாலையிட்டு அவருக்கு உரிய மரியாதை செய்திருந்தாலும் கூட எனக்கு அது மகிழ்ச்சி தான் என்றாலும் கூட ஒரு பக்கம் வருத்தம். என்ன வருத்தம் தெரியுமா? ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கெல்லாம் விடுதலை கொடுத்த பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை கம்பி வலைக்குள்ள பூட்டி வச்சிருக்க இந்த திராவிட மாடல் அரசு bjp ஆட்சிக்கு வந்தவுடன் முதலில் விடுவிக்கப்பட வேண்டியது இது மாதிரி தேசியவாதிகளுடைய சிலையத்தான். ஒரு தேசியவாதிகளுடைய சிலைக்கு தமிழ்நாடு முழுக்க அங்கங்க நாம அதை புரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கிற நிலைமை இது அவர்களுக்கு செய்கிற மரியாதை இல்லை.
சிலை வைப்பது அவர்களுக்கு மரியாதை என்றால் அது திறந்த வெளியில சிலையாக இருப்ப வைப்பதும் அது மரியாதை தான். தமிழ்நாட்டில் ஈவேரா சிலை திறந்துதான் இருக்கு, அண்ணா அவர்கள் சிலை திறந்துதான் இருக்கு, கருணாநிதி சிலைக்கு எங்கேயும் மறைச்சு வைக்கல. ஆனால் இந்த தேசத்திற்காகவே வாழ்ந்த அண்ணல் அம்பேத்கரும் பசும்பொன் தேவரும் வ உ சிதம்பரம் பிள்ளையும் இவர்களுடைய சிலையெல்லாம் மூடி வச்சிருக்கிறோம், புரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்னா இந்த தமிழ்நாட்டில் தவறான அரசியலை திராவிட மாடல் செய்து கொண்டிருக்கிறது என்றுதானே பொருள். இவர்களை எல்லாம் விடுவிக்க வேண்டிய பொறுப்பும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது என்று பொருள். விடுவிப்போம், விடுவித்தே தீர்வோம். எல்லாருடைய தலைவருடைய சிலையும் எப்படி சுதந்திரமாக இருக்கிறதோ, மரியாதைக்குரியதாக இருக்கிறதோ, போற்றுதலுக்குரியதாக இருக்கிறதோ, அதே போல அண்ணல் அம்பேத்கர் அவர்களது திருவுருவச் சிலையும் போற்றுதலுக்குரியதாக, விடுதலை பெற்றதாக, எல்லோரும் எப்போதும் வந்து மரியாதை செலுத்தக்கூடிய சிலையாக இருக்கும். அதை நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அவர் தேசியவாதி என்பதால் தான் நாங்கள் கொண்டாடுகிறோம். மற்ற கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள். bjp இருக்கிறவன் தான் தேசியவாதி என்பதை இந்த ஊர் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் அரசியலை அரசியலுக்காக செய்யல, அரசியல் இந்த தேசத்திற்காக செய்யறோம், தேச நலன்களுக்காக செய்யறோம். நீங்க பாருங்க, பகல்காம் இருபத்தி எட்டு பெண்களுடைய தாலி அறுந்திருக்கு பாகிஸ்தான்ல இருந்து வந்த பயங்கரவாதிகளால. எவ்வளவு பெரிய கொடுமை, எவ்வளவு பேருடைய கண்ணீர். இறந்த கணவனின் உடல் பக்கத்திலே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார் மனைவி, பக்கத்துல கை குழந்தை அழுந்துட்டு இருக்கு. அப்ப செத்து போனானே அந்த குழந்தைக்கு தெரியல, ஆனால் அந்த குழந்தை அம்மா அழுகிறாருன்னு அந்த குழந்தை அழுது கொண்டிருக்கு. இருபத்தெட்டு பேர். ஏன் இருபத்தெட்டு பேரை கொண்டாங்க? அவ்வளவுதான் இங்க ஆம்பளைங்க இருந்தாங்க. ஆண்களை மாத்திரம் தனியே பிரித்து கட்டிய மனைவி கண் முன்னாலே துப்பாக்கியில சுட்டு கொல்வது என்றால், அந்த பச்சிலம் குழந்தைகள் கண் முன்னாலே தகப்பனை கொல்றதுன்னா எவ்வளவு கொடுமை, வக்கரத்தோட உச்சம் பாருங்க. இன்னைக்கு சிம்ம கர்ஜனை புரிந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று பீகார்ல. இந்த பயங்கரவாதிகள் உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் அவர்கள் எங்களிடமிருந்து தப்ப முடியாது, அவர்கள் உரிய விலை கொடுத்தே தீர வேண்டும் என்று பேசியிருக்கிறார் நரேந்திர மோடி. ஹிந்தியில வழக்கமா பேசுவார் பீகார்ல, ஆங்கிலத்திலும் பேசியிருக்கிறார். உலகத்துக்கு புரியணும்ன்றதுனால, குறைஞ்சபட்சம் அந்த பாகிஸ்தான் பரதேசிகளுக்காவது புரிய வேண்டும் என்பதற்காக. முதல் முறையாக அறுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு சிந்து நதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு போற தண்ணீரை நிறுத்துவோம் என்று ஆண்மையுடன் அறிவித்திருக்கிறார் நரேந்திர மோடி. தண்ணீரை ஆயுதமாக பயன்படுத்த முடியும். அது என்ன சிந்துல என்ன அவ்வளவு தண்ணி போகுதான்னு கேட்காதீங்க. ஆயிரத்தி ஐம்பது டிஎம்சி தண்ணி போகுது. நம்ம கர்நாடகா காவிரியில இருந்து ரெண்டு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தான் கேட்கிறோம். அதை மாதிரி ஐந்து மடங்கு பெரிது சிந்துல இருந்து பாகிஸ்தானுக்கு போற தண்ணீர் இருக்கிறது. நம்ம ஊர் நம்ம ஊர்ல இருந்து பாகிஸ்தானுக்கு போகுது. பெரிய நதி சிந்து. ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சி.
இதன் மூலம் உலகத்திற்கு கொடுக்கிற செய்தி என்ன தெரியுமா? இருபத்தி எட்டு இந்திய பெண்களின் கண்ணீர் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சி தண்ணீருக்கு சமம்டான்னு சொல்றார் நரேந்திர மோடி. எங்க பெண்கள், எங்கள் சகோதரிகள் இருபத்தி எட்டு பேரை கண்ணீர் சிந்த வச்சையில அந்த கண்ணீரோட அளவு ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது டிஎம்சி தண்ணீருக்கு சமம். வளைகுடா நாடெல்லாம் பாலைவனமா தானே இருக்கு. பாகிஸ்தான் அப்படி இருந்துட்டு போகுது, அவ்வளவுதான். இது நாம ஏன் கவலைப்படணும்? அதற்குள்ள இங்க இருந்து கொதிக்கிறான், ஓ பாகிஸ்தானுடன் போர் கூடாது. எப்படி? நம்ம ஊர் அன்னைக்கு தான் பாகிஸ்தானுடன் போர் கூடாது. சீனாவாக இருந்தால் யுத்தம் நடத்துவாங்களா? சீமான் அண்ணன் கேட்கிறார். சீனாவா இருந்தா யுத்தம் நடத்துவாங்க கேட்கிறாரா? ஏன் நீங்க சிங்கள ராணுவம்னாலும் யுத்தம் நடத்துறீங்க, இந்திய ராணுவத்தோட சீமான் யுத்தம் நடத்துவாரா? தயாரா இருப்பாரா? நீங்க தான் ஏகே செவன்டி போர் துப்பாக்கி எல்லாம் பயிற்சி பெற்றிருக்கீங்களா? இங்க போய் ஆமக்கறி எல்லாம் சாப்பிட்டு வந்து எப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழலையும் கூட தங்களுக்கு தேசபக்தி இல்லை என்பதை நிரூபிக்கிற கூட்டம் இந்த கூட்டம். பாகிஸ்தானுக்கு நாம கொடுக்க போற பதிலடியும் நாம சொல்லிக் கொடுக்க போற பாடமும் இந்தியாவுக்கு உள்ள இருக்கிற தேச விரோதிகளுக்கும் அது பாடமாக இருக்கும், பதிலடியாக இருக்கும். அப்படி கொடுக்க போறோம். நீங்க பாகிஸ்தானை பத்தி சரியா புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றால் நம்ம அண்ணன் திருமாவளவன் உட்பட நான் அவருக்கு கோரிக்கை வைக்கிறேன், நீங்க அண்ணல் அம்பேத்கரை முழுமையாக படித்தால்தான் பாகிஸ்தான் எப்படிப்பட்ட நாடுன்னு தெரியும். பாகிஸ்தான் என்ற ஒரு நாட்டை அறவே விரும்பாத ஒருத்தர் இந்தியாவில் இருந்தார்னா அது அண்ணல் அம்பேத்கர் தான். அவர் சொன்னாரு, பாகிஸ்தான் தனியா நாடு பிரிச்சு கொடுத்துட்டோம் இல்ல, ஆமா. இந்தியான்னு தனி நாடு பிரிச்சு கொடுத்துட்டோம்ல, ஆமா. பாகிஸ்தான் வேணும்னு கேட்ட அத்தனை பேரையும் பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிருங்கடான்னு சொன்னார் அம்பேத்கர். பாகிஸ்தான் வேணும்னு யாரெல்லாம் கேட்டானோ, எங்களுக்கு தனிநாடு வேணும்னு யாரெல்லாம் கேட்டானோ அவனையெல்லாம் பாகிஸ்தானுக்கு அனுப்பிச்சிரு, எனக்கு இந்தியா தான் வேணும், இந்தியாவில் இருப்பேன்னு சொன்னவன இந்தியாவில வச்சுக்கோ. எவ்வளவு அற்புதமான சிந்தனை. இதுக்கு பேரு ஜன பரிவர்த்தனைன்னு பேரு, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பாப்புலேஷன். அம்பேத்கர் அவர்கள் அன்று சொன்னதை செய்திருந்தா இன்னைக்கு இந்தியா இவ்வளவு பயங்கரவாதத்திற்கு விலை கொடுக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. பாகிஸ்தான் கேட்டவன் பாகிஸ்தானுக்கு போயிட்டான், இந்தியாவில் இருக்கிறவனவே இந்தியாவில் இருந்திருக்கான். முடிஞ்சு போச்சே, முடிஞ்சு போச்சு ஒரு பெரிய பிரச்சனை. அம்பேத்கர் சொன்ன எதையும் நாம் கேட்கவில்லை, அதனாலதான் அந்த பிரச்சனையே. அம்பேத்கரை தேசியவாதின்னு சொல்றீங்களே, எப்படி சொல்றீங்க? அம்பேத்கர் எத்தகைய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து தேசியவாதியாக வாழ்ந்தார்? உங்களுக்கு அந்த காலகட்டம் தெரியாதுங்க, பல பேருக்கு அந்த அனுபவம் இல்லை. ஏழு வயது சிறுவன் ஒரு பையன் பள்ளிக்கூடத்துல படிக்க வர்றான். அவங்க அப்பா கொண்டு வந்து என் மகன் படிக்கணும் அப்படின்னு விட்டுட்டு போறார். அந்த வகுப்புல மற்ற பையங்கள்லாம் பலகையில உட்கார்ந்துருக்கான். முந்தைய காலத்துல பெஞ்ச் இருக்காது, சின்னதா சாப்பிடுற உட்கார்ற பலகை மாதிரி இருக்கும். அதுல உட்கார்ந்து பாடம் படிப்பாங்க, மரப்பலகை. அந்த பலகையில உட்கார்ந்துருக்கான் ஒரு பத்து இருபது பேர்.
இந்த பையன் ஏழு வயசு பையன் உள்ள போறான். அந்த வாத்தியார் சொல்றாரு, ஒரு அழுக்கு சாக்கு, பழைய சாக்கு, அதை விரிச்சு அங்க இருக்கு, அதுல உட்காரு அப்படிங்கிறார். இந்த பையன் அப்படியே பாக்குறான், இன்னும் உட்கார்றதுக்கு பலகை இருக்கு, பலகையில இடம் இருக்கு. இவன் வாத்தியார்ட்ட கேட்கிறான், அவங்க எல்லாம் பலகையில இருக்கிறாங்களே, என்ன மட்டும் ஏன் அந்த அழுக்கு சாக்குல பழைய சாக்குல உட்கார சொல்ற? இப்ப அந்த வாத்தியார் மனசாட்சி இல்லாம சொல்றாரு, ஓன் ஜாதிக்காரன் அதுலதான் உட்காரணுங்கிறார். என்ன கொடுமை பாருங்க, உன் ஜாதிக்காரன்லாம் அந்த அந்த அழுக்கு சாக்குல தான் உட்காரணும், நீ பலகையில உட்காரக்கூடாது. சார், இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன், அப்படி ஒரு நிலைமையை நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு ஏழு எட்டு வயசுல பள்ளிக்கூடம் போய் அங்க எல்லாரும் பலகையில உட்கார்ந்திருந்து உன் ஜாதிக்கு, அது என்ன ஜாதியா இருக்கட்டும், உன் ஜாதிக்கு நீ அழுக்கு சாக்குல தான் உட்காரணும்னு சொல்லி இருந்தா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும் சொல்லுங்க. நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னு சொல்லுங்க. பல பேர் கல் எடுத்து வாத்தியார் மண்டையை உடைச்சிட்டு வந்திருப்பான். பொம்பளை பிள்ளைகளா இருந்தா கல் எடுத்து அடிக்க முடியாது கூட மண்ணு வாரி தூத்தி நீ நாசமா போடான்னு சொல்லிட்டாவே வந்திருக்கோம் நம்ம மக்கள்லாம். ஏதோ ஒண்ணு சபிச்சிருப்போம், அடிச்சிருப்போம், கோவப்பட்டிருப்போம், ஆத்திரப்பட்டிருப்போம். அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு கிணறு. முந்தைய காலத்துல பம்ப் செட்லாம் கிடையாது, மோட்டார் போட்டா தண்ணி வர்றதெல்லாம் கிடையாது. இறைச்சிதான் வாளி வச்சு உள்ள இறைச்சி குடிக்கணும். மதிய உணவு இடைவேளையில எல்லாம் மற்ற மாணவர்கள் எல்லாம் வாளியை உள்ள விட்டு தண்ணி இறைச்சு அப்படியே குடிப்பான். இந்த பையன் மாத்திரம் வாளி எடுத்து கிணத்துக்குள்ள விட்டு குடிக்கக்கூடாது. அப்ப இவன் என்ன செய்யணும்? கூட படிக்கிற பசங்க எவனாவது வாளியில தண்ணி இறைச்சி இப்படி ஊத்துவான், இவன் இப்படி கை வச்சு குடிச்சுக்கணும். அல்லது அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு பியூன் ஒருத்தர் வேலை செய்வாரு, அவர் வந்து இறைச்சி இப்படி ஊத்துவாரு, இவன் குடிச்சுக்கணும். அந்த பியூன் அன்னைக்கு லீவு போட்டாரு, இவன் எப்படி தண்ணி குடிக்கிறது? தண்ணியை குடிக்க முடியாது. இந்த பசங்களா இறக்கப்பட்டு வந்தாதான் உண்டு. இவன் போய் வாளியை உள்ள விட்டு இறைச்சி, அப்ப இவனால வாளியை விட்டு இறைக்க முடியாதா? அவ்வளவு தெம்பு இல்லாதவனா? அதெல்லாம் எல்லாரையும் விட அதிக தெம்பு இருக்கு. ஜாதியின் காரணமாக இவன் அந்த வாளியை தொடக்கூடாது, தண்ணி குடிக்கிறது கூட. சார், நாம விரும்புறோமோ இல்லையோ, நம்ம சமுதாயத்துல இந்த மாதிரி கொடுமைகள் இருந்தது. இந்த மாதிரி கொடுமைகளுக்கு ஆளாகி பல தலைவர்கள் வளர்ந்து வந்திருந்தார்கள். அப்படி பள்ளிக்கூடத்துல பழைய சாக்குல உட்காரு, அழுக்கு சாக்குல உட்காருன்னு சொன்ன ஒரு மாணவன், வாளிய கிணற்றுக்குள்ள விட்டு தண்ணி எடுக்க கூடாது, நீ வாளியை தொடக்கூட கூடாதுன்னு சொன்ன மாணவன் பின்னால மிகப்பெரிய அறிஞராகி அமெரிக்காவுல கொலம்பியா யூனிவர்சிட்டியில போய் எக்கனாமிக்ஸ் படிச்சு டாக்டரேட் படிச்சு இந்தியாவின் அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதின டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் அந்த மாணவன்.
எப்படிப்பட்ட சூழ்நிலையில படிச்சிருக்கிறாருன்னு பாருங்க. இவர் பழைய சாக்கில் உட்கார்ந்து படிச்ச காலத்துல, வாளியில தண்ணி வைக்க கூடாதுன்னு சொன்ன காலத்துல, இந்த பலகையில உட்கார்ந்து இருந்தானே உயர் ஜாதிக்காரன்லாம், அவன் எல்லாம் என்ன புடுங்குனா? இவர் என்ன சாதிக்கல? ஜாதி திமிர்ல உட்கார்ந்துகிட்டு நீ பழைய சாக்குல உட்காருன்னு சொன்னானே, அவங்க எல்லாம் என்ன கிழிச்சிட்டான்? இந்தியாவுக்கு என்ன புகழ் சேர்த்துட்டான்? என்ன பொது வாழ்க்கைக்காக உழைச்சிட்டான்? கொலம்பியால ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு, அங்க போய் படிக்க முடியும்னா அந்த அந்த அவங்க தெரியுமா அவனுக்கு? அதிகபட்சம் எஸ்எஸ்எல்சி படிச்சிருப்பான். எங்கேயாவது ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல கிளர்க்கா போய் உட்கார்ந்து ரிட்டையர்ட் ஆயிட்டு பென்ஷன் வாங்கி எண்ணிட்டு இருந்திருப்பான் அதிகபட்சம். இந்த தேசத்தை பத்தி தெரியுமா? உலகத்தினுடைய பல நாடுகளுடைய அரசியல் கட்டமைப்புன்னா என்னன்னு தெரியுமா? பொருளாதாரத்துல பெரிய அளவுக்கு உச்சத்துல போறதுன்னா என்னன்னு தெரியுமா? வழக்கறிஞராகவும் இருக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? அவ்வளவு பெரிய படிப்பு படிச்சுட்டு வழக்கறிஞராகி லண்டன்ல படிச்சு கொலம்பியா அமெரிக்கா யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்தா உன் ஜாதி இதுவா, உனக்கு வாடகைக்கு வீடு தர மாட்டேங்கிறான். அம்பேத்கருக்கு வாடகைக்கு வீடு தரல. நீங்க இந்த நாட்டினுடைய தலைவர்கள் என்று நாம் வர்ணிக்கிற எந்த ஒரு தலைவனும் இந்த கஷ்டத்தில அனுபவிச்சதில்லை. அது காந்தியோ, நேருவோ, பட்டேலோ, ஐயா வஉசியோ, பசும்பொன் தேவரையாவோ, யார வேணாலும் சொல்லுங்க, எவ்வளவு மகத்தான தலைவர்களும் இந்த கொடுமையை அனுபவித்ததில்லை. அந்த கொடுமையை அனுபவித்தும் கூட இந்த தேசத்தின் மீது அன்போடும் பற்றோடும் இருந்தவர் அம்பேத்கர் என்பதனால்தான் இன்னைக்கு அவரது காலடியில இருந்து நாம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருக்கு இந்த தேசத்தின் மீது கோபம் இல்லை. யாரோ என்னை புண்படுத்திட்டாங்களே, என்னை காயப்படுத்திட்டாங்களே என்ற ஆவேச உணர்வு இல்லை அவருக்கு. இந்த நாட்டை அவர் சபிக்கல. எல்லா உயர் ஜாதிக்காரங்களும் நாசமா போங்கடான்னு சொல்லவே இல்லை அவரு. அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட அவச்சொல் வரவில்லை. எல்லோருக்குமான விடுதலைக்கு, ஒடுக்கப்பட்ட சமூகங்களுடைய ஒட்டுமொத்த விடுதலைக்கெல்லாம் அவர் போராடினார், துணிந்து நின்றார், கடைசி வரை தேசபக்தராக இருந்தார் என்பதுதான் அவருடைய வாழ்க்கை சிறப்பு. என்னை காயப்படுத்தணும்னு கூட நான் திரும்பி அவதூறாக பேசல. வட்டமேஜ மாநாட்டுல கூட போய் அவரு இவங்களை எல்லாம் குறைச்சு பேசல, லண்டன்ல போய் கூட. அதனாலதான் இன்னைக்கு அவர் கொண்டாட தகுதி உள்ள தலைவரா இருக்கிறாரு. நரேந்திர மோடி கொண்டாடுறாரு. ஜவஹர்லால் நேரு இந்த தேசத்தை இந்தியான்னு சொன்னாரு. India, India, India. அவர் எழுதின அத்தனையுமே டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிதான் இருக்கும். பாபா சாஹேப் அம்பேத்கர் தான் இந்த தேசத்தை பாரதம்னு சொன்னார், பாரத்னு சொன்னார். அம்பேத்கர் ஒரு பத்திரிகை நடத்தினாருங்க. அந்த பத்திரிகைக்கு பேரு பகிஷ்கிரித் பாரத்னு பேர். பகிஷ்கிரித் பாரத். அம்பேத்கர் ஒரு பிரிண்டிங் பிரஸ் வச்சிருந்தார், தனது பத்திரிகையை புத்தகங்களை அச்சடிக்கிறது. அதுக்கு பேரு பாரத் பூஷன் பிரிண்டிங் பிரஸ்னு பேரு. பாரத் பூஷன் பிரிண்டிங் பிரஸ், பகிஷ்கிரித் பாரத்னு பத்திரிகை. அம்பேத்கருடைய பையன் ஒரு நிறுவனம் நடத்தினாரு, அதுக்கு பேரு பிரபுத்த பாரத்னு பேரு. அம்பேத்கர் புத்த மதத்துக்கு மாறிய பிறகு அவர் அமைத்த